Sruthi Hasan Tamil, Telugu மற்றும் இந்தியிலும் வந்துட்டு தற்போது பட்டையை கிளப்பி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தற்போது sruthy hasan பட்டு கிளாமரா ட்ரெஸ் போட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் சமூக வலைத்தளத்தில் வேற பல பிரச்சனைகளில் மாட்டி முழிச்சு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பத்தி அவங்க கிட்ட கேட்டதுக்கு, அது என்னோட உடம்பு, நான் என்ன வேணாலும் செய்வேன், அதை கேட்கறதுக்கு நீங்க யாரு அப்படின்னு ரொம்பவே ஓப்பனா பதிலும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்துட்டு சமூக வலைத்தளத்துல ரொம்பவே விமர்சித்து பேசப்பட்டு வந்துட்டு இருக்கவங்க வந்துட்டு sruthy hasan. இவங்கள மாதிரியே வந்துட்டு சமூக வலைத்தளத்தில் பயங்கர விமர்சனம் செய்யக்கூடியவர் தான் பிரபல ஹிந்தி நடிகரான K R K, அதாவது கமல் ஆர் கான். இவர் ஏற்கனவே வந்துட்டு நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை இவ்வளோ கேவலமா இருக்காரு, இவரா வந்துட்டு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி சொன்னவருங்க. தற்போது ஸ்ருதிஹாசனை அசிங்கப்படுத்தும் விதமாகவே பேசியிருக்காரு. பாலிவுட்லயே வந்துட்டு ரொம்பவே கவர்ச்சியான நடிகை யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது நம்மளுடைய sruthy hasan தான் அப்படின்னு சொல்லி சொன்ன அவரு இத்தோடு நிறுத்திருக்கலாம். ஆனா அதுக்கப்புறமா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஆனா அவங்க படங்களை தேர்வு செய்யற விதம் தான் வந்துட்டு ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லி ட்வீட் பண்ணியிருக்காருங்க. என்னதான் வந்துட்டு நம்மளுடைய ரசிகர்கள் ஸ்ருதிஹாசனுக்கு எதிராக இருந்தாலும், அவங்களுடைய ஆடைகளுக்கு எதிராக இருந்தாலும், வேற ஒருத்தர் அதாவது கமால் ஆர் கான் வந்துட்டு ஸ்ருதிஹாசனை கலாய்க்கிறத நம்மளுடைய ரசிகர்கள் யாருமே விரும்பவே இல்லை. இதனால நம்மளுடைய கே ஆர் கேவோட ட்விட்டருக்கு பல பேர் வந்துட்டு கண்டனம் தெரிவித்து எதிர் ட்வீட் பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இந்த கமால் ஆர் கான் இருக்கார் பாத்தீங்களா, நம்மளுடைய tamil நடிகர்களை வந்துட்டு கிண்டல் படுத்துவதும் அவமானப்படுத்துவதுமே வந்துட்டு வேலையா வச்சுட்டு ட்விட்டர்ல சுத்திட்டு இருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.